நம்ம எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஷாம்பு போடுறதுனால ஹேர் ஃபால் வர்றதில்லை. இன்கேஸ் ஷாம்பு போடாமல் விட்டோம் அப்படின்னா தலையில் ரொம்ப அழுக்காகி டேண்ட்ரஃப் அதிகமாகி ஹேர் ஃபால் கூடலாம். மொட்டை அடிக்கிறதுனால ஹேரில் இருக்கிற எந்த ப்ராப்ளமும் பெர்மனெண்ட்டாக சால்வ் ஆக போகிறதில்ல. என்ன ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத டெர்மட்டாலஜிஸ்ட்டை பார்த்து ப்ராப்பராக ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மட்டும்தான் அது சரியாகுமே தவிர மொட்டை அடிக்கிறதுனால கிடையாது. வழுக்கை அப்படின்றது ஆண்களுக்கு மட்டும் வர்றதில்லை. இன்கேஸ் ஆண்ட்ரோஜெனட்டிக் அலோபீஷியால ஃபீமேல் பேட்டர்ன் பேல்னஸ் அப்படின்னு ஒரு டைப் இருக்கு. அது பெண்களுக்கும் வர்றது. அது ஆண்கள்லையும் பெண்கள்லையும் ப்ரெசன்ட் ஆகிற விதம் தான் வித்தியாசமே தவிர வழுக்கை பெண்கள்லையும் வரலாம். ஹேர் ஆயிலுடைய மாலிகுலர் வெயிட் ஹேர் ஃபாலிக்கலுடைய சைஸை விட அதிகமாக இருக்கிறதுனால வேரோட நுனியில் ஹேர் ஆயிலால் நுழையவே முடியறதில்லை. ஸோ ஹேர் க்ரோத்துக்கும் ஹேர் ஆயிலுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.